கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய ஆசீர்வாதமான வார்த்தை சங்கீதம் நூத்தி ரெண்டு பதிமூன்று. தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கான குறித்த நேரமும் வந்தது. ஆமென். இந்த வார்த்தையின்படியே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய ஆசீர்வாதமான வார்த்தை, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அன்பான தேவ பிள்ளையே, என்னுடைய கண்கள்ல உனக்கு தயை கிடைத்து விட்டது, அதனால உனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நான் கொடுக்க போகிறேன். ஆமேன். இந்த வார்த்தை முதலாவது தேவரீர் எழுந்தருளி. முதலாவது தேவன் நமக்காக, உங்களுக்காக தேவன் எழுந்தருளப் போகிறார். அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். அந்த சிங்காசனத்தை விட்டு அவர் இறங்க போகிறார். உங்களுக்காக நீங்க இருக்கிற இடத்துல உங்களை தேடி வரப்போகிறார். அவர் எழுந்தருளது எதற்காக தான்? உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்களுக்காக நியாயம் செய்வதற்காக, உங்கள் வழக்கை விசாரிப்பதற்காக, உங்களுக்காக பரிந்து பேசுவதற்காக. நீங்க எந்தெந்த பிரச்சனைகள்ல சிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அதிலிருந்து தேவன் உங்களை விடுதலையாக்கும்படிக்கு உங்களுக்காக தேவன் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர். சீயோன் என்பது தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். தேவன் சீயோனை அன்பாக அழைக்கிறார். அதுபோல இன்றைக்கு உங்களை சீயோனாக தெரிந்து கொண்டுள்ளார். நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய சீயோன் பிள்ளைகளா இருக்கிறீங்க. உங்களுக்கு இரக்கத்தை காண்பிக்க உங்களுக்கு இறங்கி வருகிறார் இன்றைக்கு தேவன். அவர் சிங்காசனத்திலிருந்து எழுந்தருளி இன்றைக்கு நீங்கள் இருக்கிற இடங்களை தேடி இறங்கி வருவது எதற்காக என்றால் உங்களுக்கு தயை செய்வதற்காக. அவருடைய கண்கள்ல உங்களுக்கு தயை கிடைத்து விட்டதுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மோசேயின் மீது தயவுள்ளவராயிருந்தார். மோசேயினுடைய வழிகளை வாய்க்க செய்தார். மோசே வனாந்திரத்தில் இருந்தபொழுது தேவன் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் மோசேக்கு நடப்பிக்க உதவி செய்தார். இன்றைக்கும் அந்த தயை எதற்காக என்றால் உங்களுடைய காரியங்கள் வாய்க்க பண்ணும்படிக்கு. எஸ்ராவுக்கோ ராஜாவின் கண்கள்ல தயவு கிடைத்தது. செருபாபேலுக்கோ ராஜாவின் கண்கள்ல தயவு கிடைத்தது. எதற்காகவென்றால் அந்த தயை அவர்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் ஒரு விடுதலையும் ஒரு புதிய ஒரு அற்புதங்களை காணும்படியான ஒரு வழியை உண்டு பண்ணிற்று. இன்றைக்கு கர்த்தருடைய கண்களை உங்களுக்கு தயை செய்தது. அதற்கான குறித்த நேரம் இந்த நாள். இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்யும் நாள், அதிசயங்களை செய்யும் நாள். அவர் எழுந்தருளி உங்களுக்காக ஒரு அதிசயத்தையும் அற்புதங்களையும் செய்ய போகிறார். கர்த்தருடைய கண்கள்ல தயவு பெற்ற நீங்கள் யாவரும் பாக்கியவான்கள், விசேஷித்தவர்கள். ஆமீன்.